என்னதான் ராகினி வந்து தாத்தா திட்டினாலும் அவங்க வந்து திருந்துற மாதிரி தெரியல. இப்போ காவேரி கிட்ட எந்த அளவுக்கு உங்களை அழ வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஏற்றி விட்டுக்கிட்டு, இனிமேல் இந்த வீட்டில் இருக்க முடியாது, வெண்ணிலா தான் இல்லாமல் இந்த வீட்டு விட்டு போகிற நேரம் வந்துச்சு, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி காவேரி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ காவேரியும் அழுதுட்டே தான் இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் விஜய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு காரில் வந்து இறங்குறாரு. நேராக வெண்ணிலாவை கூட கீழே விட்டுட்டு நான் போயிட்டு காவேரி உடனே பார்க்கணும், நான் காவேரிகிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் வேகமாக காவேரியை பார்க்க ரூமுக்கு போகிறாரு. காவேரி காவேரின்னு கூப்பிடுறாரு. அப்போ காவேரி நிற்கிறாங்க. என்னாச்சு, நான் வந்து காரில் வந்து இறங்கி அந்த கார் சத்தம் கேட்டு கூட நீ கீழே வரல, என்ன அப்படின்ன உடனே இதுக்கு பின்னாடியே போயிட்டுருக்காங்க ராகினி, விஜய் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு. உடனே காவேரி வந்து விஜயை டக்குன்னு ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப அழுறாங்க. நீ எனக்காக எவ்வளவோ வந்து பண்ணியிருக்க, நான் உனக்காக எதுவுமே செய்யறதில்ல, எந்த ஒரு பொண்ணுமே செய்ய மாட்டா, லவ்வரை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி என்கிட்ட காமிச்சது இது யாருமே செய்ய மாட்டா, வாழ்க்கையில் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்தளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் எனக்காக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் ராகினிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. எவ்வளோ தான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாலும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நெகத்தை கடிச்சிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ காவேரி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. சொல்லு காவேரி, டாக்டர் வந்து வெயிலாவை பற்றி இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காரு, இனிமேல் உன்னோட இஷ்டம் தான், நீ சொல்கிறது தான் நான் கேட்பேன். ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா, இல்லை வெளியில் வந்து ஏதாவது தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா, இல்லை இங்கேயே தங்க வச்சு பார்க்கலாமா, நீ சொல்கிறத நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிட்டு இருக்க காவேரி வந்து எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ காவேரிக்கு இப்போ தான் புரியுது, இந்த மாதிரி ராகினி சொன்னது எல்லாமே போய் நம்ப வைக்கிறதுக்காக தான் எல்லாமே, நம்மளை வந்து முட்டாளாக்குறதுக்காக எல்லாமே ராகினி பண்ண எல்லாமே வந்து விஷயம் அவங்க பிளான் தான் அப்படிங்கிறது காவேரிக்கு வந்து எல்லாமே புரியுது. ஸோ விஜய் நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ காவேரி வெண்ணிலாவை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க, ஸோ எங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்க ஒத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.